ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய சாம் குரு சுக்ர சனீபியஸ்ச அராகவே கேதவே நமோ நமஹ. மனித வாழ்விலே பெரும் பாக்கியத்தை எல்லாம் ஏற்படுத்தக்கூடிய பெரும் மாற்றங்களை எல்லாம் நித்தம் நித்தம் பெரும் மாற்றங்களை ஏற்ற இறக்கங்களை ஏற்படுத்தக்கூடிய ஆதித்யாதி நவகிரகங்களை வணங்கி இந்த பிரபஞ்சம் அடியேனுக்கு தந்துருளிய அந்த ஞானத்தையும் விஞ்ஞானத்தையும் வணங்கி பிரபஞ்சத்தை வணங்குகிறேன், பஞ்சபூதங்களை வணங்குகிறேன். அன்பு பக்தர்களே, செவ்வாய் இடமாற்றம், sevvai peyarchi. ஒரு கிரகம் சின்ன கிரகம் அசைஞ்சு கொடுத்தா கூட அதனாலும் நிறைய மாற்றங்கள் நிகழும். வெறும் வருட கிரகங்கள் மட்டும்தான் மாற்றங்களை செய்யும். செவ்வாயெல்லாம் என்னத்தை செஞ்சிட போகுது, புதன்லாம் என்னத்தை செஞ்சிட போகுது அப்படின்னு எல்லோரும் அலட்சியமாக இருக்கிறீர்கள், இருக்கிறாங்க அப்படி கூட நம்ம சொல்லுவோம். ஒரு ஜோதிடர் எந்த ஒரு கிரகத்தையும் அலட்சியமாக எடுத்துக்கவே கூடாது. எல்லா கிரகத்துக்கும் இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். நம்ம எல்லாத்துக்கும் சனியை பிடிச்சி உலுக்கின்னு இருக்கோம், எல்லாத்துக்கும் குருவை பிடிச்சி கட்டின்னு இருக்கோம். அப்போ சிறு சிறு கிரகங்கள் கூட செவ்வாயின்னு சொன்னாக்கா செவ்வாயை போல் நவகிரகங்களை வீரியமிக்க ஒரு ஆற்றல் மிக்க கிரகம் வேறு எதுவுமே கிடையாது. ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு பிளானட்னா அது வந்து செவ்வாய் தான். அப்போது அந்த செவ்வாயுடைய இடமாற்றம் அப்படின்னு சொல்லி இதை நம்ம இரண்டாவது பதிவாக நம்ம போடுறோம். அப்போ இந்த முறை செவ்வாய் இடமாற்றம் எப்போ நிகழப்போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஜூலை மாதம் பன்னெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை முதல் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி அஞ்சாம் தேதி திங்கட்கிழமை வரை. அப்போ ஜூலை பன்னெண்டுலேருந்து ஆகஸ்ட் இருபத்தஞ்சு வரை, அப்போ ஆல்மோஸ்ட் ஒரு நாற்பத்தி எட்டு நாட்கள் செவ்வாய் பகவான் தன்னுடைய சொந்த வீடான ரிஷபத்தில் மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு பயிற்சி அடைகிறார். திரும்பவும் சொல்கிறேன், செவ்வாய் தானே, இவரால் என்ன மாற்றங்கள் வந்துட போகுது, இவர் என்ன பெருசாக செஞ்சிட போகிறாருன்னு அல்ப பிறவியாகிய நாம், இந்த மானிட பிறவி எல்லாமே அல்ப பிறவி தான். கிரகத்தையோ தெய்வத்தையோ எதிர்த்து நின்று செய்யறதுக்கு நம்மகிட்ட ஒன்றும் விஷயமே கிடையாது. எந்த த அப்பேற்பட்ட திறமை வாய்ந்த மனிதர்கள் இங்கே யாரும் கிடையாது. அவர்கள் சித்தராக இருந்தாலும் சரிதான், முனிவராக இருந்தாலும் சரிதான், அஷ்டமா சித்திகளை பெற்றவராக இருந்தாலும் சரிதான், கிரகத்தை எதிர்த்து நான் ஜெயிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு இங்கே எந்த மனிதனுக்கும் அதிகாரம் இல்லை. அப்போ அந்த வெறும் செவ்வாயின்னு யாராவது அலட்சியமாக நினைப்பார்களே ஆனால் அவர்கள் ஏமாந்து போவார்கள். அவங்க தான் ஏமாந்து போவாங்க, அலட்சியமாக இருக்கிறவங்க ஏமாந்து போவாங்க. ஐயோ செவ்வாய் பெயர்ச்சியா, ஏதோ சாமி சொல்கிறாங்க, இதில் ஒரு ஏதோ ஒரு விஷயம் இருக்கும், இதை நாம் கொஞ்சம் பின்பற்றுவோமே, இதை நாம் கொஞ்சம் கேட்ச் பண்ணுவோமேன்னு அதை டீப்பாக கொஞ்சம் அனலைஸ் பண்ணி டீப்பாக ஃபாலோ பண்ணிங்கனாக்கா ஒருவேளை உங்களுடைய வெற்றி இதில் கூட ஒளிந்திருக்கலாம். அது தெய்வ ரகசியமாகவோ அல்லது தேவ ரகசியமாகவோ அல்லது உங்கள் ஜோதிட ரகசியமாகவோ கூட இருக்கலாம். அப்போது அன்பு பக்தர்களே, இந்த ஜூலை பன்னெண்டு முதல் ஆகஸ்ட் இருபத்தஞ்சு வரை செவ்வாய் பகவான் தனக்கு இரண்டாம் பாவமாக தனஸ்தானத்திற்கு ரிஷபராசிக்கு பயிற்சி அடைகிறார். என்னெல்லாம் எந்தெந்த சப்ஜெக்ட்லாம் இதில் வந்து மெயினாக நம்ம பேச போகிறோம், இதெல்லாம் நடக்க போகுது. இது ஒரு ஒரு முக்கியமான காம்பினேஷன்ஸ், பிளானட்டுடைய கிரக காம்பினேஷன்ஸ் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். குருவும் செவ்வாயும் இணைவு. இந்த செவ்வாய் மாற்றத்தினால் பலவிதமான அதிர்ஷ்டங்கள் ஏற்பட போகிறது. ஸோ இது உங்கள் ராசிக்கு என்ன செய்ய போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். வாருங்கள் பார்க்கலாம். கும்பராசி நேயர்களே, கும்பராசி நேயர்களே, இது நாள் வரையில் மூன்றாம் இடத்தில் இருந்து வந்த செவ்வாய் பகவான் நான்காம் இடத்திற்கு செல்கிறார். நான் ஆரம்பத்திலே சொன்னேன், எதையுமே அலட்சியமாக பார்க்கக்கூடாது. ஆ செவ்வாய் தானே, இது ஒரு செவ்வாயெல்லாம் ஒரு மாற்றமா அப்படின்னு நினைக்கவே கூடாது. செவ்வாய் பலம் இழந்தால் ஒரு ஜாதகத்தில் அவன் ஆணாகவும் இருக்க முடியாது, பெண்ணாகவும் இருக்க முடியாது, அலியாகவும் இருக்க முடியாது. பயம் தொற்றிக்கொள்ளும், நிம்மதியாக வாழ முடியாது. அப்போ எந்த ஒரு கிரகத்தையும் நாம் ரொம்ப அலட்சியமாக இது ரொம்ப வேஸ்ட்டுன்னு நாம் சொல்லவே இல்லை. கிரகத்தை வேஸ்ட்டுன்னு சொல்கிறதுக்கு நமக்கு தகுதி இருக்கா? உங்களுக்கு தகுதி இருக்கா? அப்போ இது நாள் வரையில் மூன்றாம் இடத்தில் இருந்து வந்த செவ்வாய் பகவான் நாலாம் இடத்திற்கு கேந்திரஸ்தானம் ஏறி இருக்கின்றார். இரண்டாவது கேந்திரம் ஏறி இருக்கின்றார். அப்போ எனதருமை கும்பராசி என்பர்களே, உங்களுடைய கஷ்டங்கள் என்னன்றது எனக்கு தெரியும். ஏன்னா எவ்வளோ கும்பராசி என்பர்கள், நிறைய கும்பராசி என்பர்கள் உள்நாடு வெளிநாடு வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய கும்பராசி என்பர்கள் கூட நிறைய கஷ்டப்படுறாங்க. கஷ்டம்னா கும்பராசி தான் கேட்கணும். மெயினாக நிறைய கும்பராசி என்பர்களுக்கு சமீப காலங்களில் வேலை போயிடுச்சு, உத்தியோகம் போயிடுச்சு. ஸோ அந்த மாதிரி உத்தியோக மாற்றங்கள் நிறைய வந்திருக்கு. அதோடு மட்டுமல்ல, இழந்த உத்தியோகத்தை மீண்டும் பெற முடியுமா, வேறு வேலை கிடைக்குமா, சாமி எனக்கு எப்படியாவது திரும்பவும் அந்த வேலை கிடைக்குமா சொல்லுங்கள். இதெல்லாம் கஷ்டப்படக்கூடிய கும்பராசி என்பர்களை நாம் பார்க்கின்றோம். அப்போ அந்த ஏழரை சனியில் ஜென்ம சனி கும்பராசியை எந்த அளவுக்கு ஆட்டி படைக்குது பாருங்கள். ஆனால் இவ்வளோ கஷ்டத்தில் இருக்கக்கூடிய கும்பராசி நேயர்களை, இதுதான் உங்களுக்கு நல்ல நேரம். அப்போ ஏதோ கால நேரம் உங்களுக்கு ஒரு நல்லதை செய்ய சொல்லுது. என்ன செய்ய சொல்லுதுங்க? இது ஒரு பக்கம் சனி வக்ரமாக இருக்காரு. அந்த சனி வக்ரமாக இருக்கின்ற காலத்தில் கேந்திரத்துக்கு வரக்கூடிய கும்பத்திற்கு பத்தாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் நாலாம் இடத்துக்கு போய் நல்லா அற்புதமான இடத்துல போய் உட்கார்றாரு. சுக்கிரன் ச வீட்டில் ஏற்கனவே அங்கே குரு இருக்கார், இரண்டாம் அதிபதி அங்கே இருக்கார், ரெண்டு பதினொன்று கூடையவன் அங்கே இருக்கார். அப்போ நீங்கள் கும்ப ராசியானாலும் கும்ப லக்னமானாலும் உங்களுடைய கஷ்டங்கள் உங்களுடைய கவலைகள் எதுவாக இருந்தாலும் நிச்சயமாக இந்த செவ்வாயுடைய பெயர்ச்சியில் செவ்வாயுடைய மாற்றத்தால் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நன்மை ஏற்பட போகிறது. ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி உங்களுக்காக காத்திருக்கிறது கும்பராசி அன்பர்களே. பொதுவாக கும்பராசிக்கு இந்த செவ்வாயுடைய மாற்றத்தால் வரக்கூடிய பரிகாரம் என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா அமாவாசை வழிபாடு. கும்பராசினா ஜென்ம சனி நடக்குது, நாலாம் நாலு பத்து கூடியவராக இருக்கார். அப்போ அது என்ன நடக்கணும்னா அமாவாசை வழிபாடு உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். அமாவாசை அன்னைக்கு ஏதேனும் ஒரு சிவாலயம் சென்று சிவபெருமானுக்கு வில்வஜல அபிஷேகம் செய்வித்து ஒரு பாலாபிஷேகம் பண்ணி தயிர் சாதம் நிவேதனம் செய்து காக்காய்க்கு வச்சுட்டு ஒரு நாலு பேருக்கு அன்னதானம் செய்து வருவீர்களே ஆனால் இந்த செவ்வாயுடைய மாற்றத்தால் நிச்சயமாக கும்பராசிக்கு அது ஒரு அற்புதமான நல்ல பரிகாரமாக அமையும். ஸோ இந்த செவ்வாயால் என்ன மாற்றம் வரப்போகுது, இது சம்மந்தப்பட்டது மட்டும்தான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன். ஸோ அந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் இருக்குமே ஆனால் அமாவாசை வழிபாடு உங்களுக்கு கை கொடுக்கும். இன்னும் கூட கும்பராசி என்பர்களே, நீங்கள் சொல்கிறது எல்லாமே கரெக்டு சாமி, எனக்கு அப்படியே அக்யூரேட்டாக நடக்குது, நீங்கள் சொல் பார்த்த நேரில் பார்த்த மாதிரி சொல்கிறீங்க, எனக்கு எப்படியாவது இந்த பிரச்சனையிலிருந்து என்னை காப்பாற்றுங்க அப்படின்னு கேட்பீர்களே ஆனால் நீங்கள் எங்கேருந்து பேசுகிறீங்க, உலகம் முழுவதும் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரிதான், உங்களுடைய பிரச்சனை என்ன, உங்களுடைய கேள்விகள் என்ன, உங்களுக்கு என்ன நடக்கணும், என்ன வேணும் என்பதை உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் முடிவு செய்யும், தீர்மானிக்கும். ஸோ உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு அதுக்கு என்ன பரிகாரங்கள் உண்டோ சரிங்க சாமி கரெக்டாக நம்ம செஞ்சுருவோம் அப்படின்னு தெரிந்து வழிபாடுகள் செய்வீர்களே ஆனால் நிச்சயமாக இந்த செவ்வாயுடைய மாற்றம் கும்பராசிக்கு முழுமையான நல்ல சுப பலன்களை கொடுக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.